Namthamilar கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக வெளியேறும் முன்னணி தலைவர்கள். வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலுக்காக போட்டியிட சீமானால் தேடப்படும் 40 பலியாடுகள். இதை பத்தி தான் இந்த வீடியோல முழுமையாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதல்ல Namthamilar கட்சியிலிருந்து அதாவது மிகவும் முக்கியமான, அதாவது Seeman அவர்கள் எப்பெல்லாம் பேட்டி கொடுக்கிறாரோ அவருடைய வலது பக்கத்திலோ அல்லது இடது பக்கத்திலோ எப்போதும் இருக்கக்கூடிய ஒருவர் புகழேந்தி மாறன். இவர் வந்து சென்னையினுடைய மாவட்ட செயலாளர், Namthamilar கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். இவர் தற்போது ஒரு பதிவை, ரொம்ப நெஞ்சம் கணக்கக்கூடிய ஒரு பதிவை பதிவு செய்துவிட்டு Namthamilar கட்சியிலிருந்து அவர் வெளியேறி இருக்கிறார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களால நான் பட்டதை எல்லாம் போதும், இந்த Namthamilar கட்சிக்காக நான் இழந்தது எல்லாம் போதும், இனிமேலும் இழக்க என்னிடத்தில் உயிரை தவிர ஒன்றும் இல்லை அப்படி என்ற ரீதியில பதிவை போட்டுவிட்டு Namthamilar கட்சியிலிருந்து அவர் விலகி இருக்கிறார். இரண்டாவதாக கணேசன் அப்படி என்கிற இவரும் சென்னையை சேர்ந்தவர் தான். இவர் வந்து என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இவர் Namthamilar கட்சியின் சார்பாக உள்ளாட்சி தேர்தலிலே தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து சொத்து பத்துக்களையும் விற்று போட்டியிட்டு இருக்கிறார், தோல்வியும் அடைந்திருக்கிறார். கடைசி கட்டமாக 3 வழக்குகளை Namthamilar கட்சிக்காக அவர் வாங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் Seeman அவர்களை தொடர்பு கொள்ளும் போது Seeman கணேசன் அவர்களை கைகழுவி விட்டிருக்கிறார். அவர் போட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு, கடைசி நம்பிக்கை என் மனைவியின் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலி மட்டுமே, அதை விற்றால் என்னால் ஒரு 2-3 மாதங்கள் என்னால் குடும்பம் நடத்த முடியும், நான் எல்லாவற்றையும் Namthamilar கட்சிக்காக இழந்துவிட்டேன், Namthamilar கட்சி என்னை காப்பாற்றும் எப்படி நம்பி இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் உருவாகும் என்று நம்பி அதில் நான் பயணித்தேன். சீமானால் Namthamilar கட்சியால் நான் நேரடியாக பாதிக்கப்பட்டேன், இது போதும் எனக்கு, இனிமே என்னுடைய வாழ்க்கை மரணத்தை நோக்கி தான் பயணிக்குது அப்படின்னு ரொம்ப கனத்த ஒரு மாதிரி, அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல, அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையே பாழாகிவிட்டது. அப்படி ஒரு பதிவை போட்டுவிட்டு அவரும் Namthamilar கட்சியிலிருந்து விலகி இருக்கிறார். இப்போ என்னன்னா, Namthamilar கட்சியில் நீங்கள் பார்த்தால் முக்கிய தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் அப்படின்னு இப்போ யாருமே இருக்க மாட்டாங்க. கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி, வெற்றிக்குமரன், மதிமாறன், புகழேந்தி, இப்போ கணேசன், இப்படி பல பேர் வந்து இந்த கட்சிக்காக உழைத்து தன்னுடைய உடல் உழைப்பு, பொருளாதாரம், நேரம் இவை அனைத்தையும் விரயம் செய்து இப்போது சீமானால் அதாவது மொத்தமாக கைகழுவி விடப்பட்ட நிலையில் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியே போயிருக்கிறாங்க. வீடியோ வந்து சீமானை குறித்து அவருடைய உண்மைத்தன்மையை நாம் பேசும்போது நிறைய தம்பிமார்கள் வந்து கீழே Namthamilar, அடுத்தது Namthamilar தான், Seeman தான், Sattaidhuraimurugan தான் அப்படின்னு நிறைய பேர் உங்களுடைய விசுவாசத்தையும் ஆர்வத்தையும் கமெண்ட்ல கெட்ட வார்த்தை சொல்லியும் போடுறீங்க. ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், நீங்க எல்லாருமே வந்து நியூ ஜாயினர்ஸ், Namthamilar கட்சியினுடைய புதிய உறுப்பினர்கள். பழைய உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் முதுகிலையும் ஏகப்பட்ட விழுப்புங்கள் வாங்கி, அதாவது Namthamilar கட்சியாலேயே முதுகில் குத்தப்பட்டு கட்சியிலிருந்து வெளியில போய் வெளியில சொல்ல முடியாம நொந்து நூலாகி இப்போ இருக்கிறார்கள். நீங்க ஆர்வக்கோளாறுகள், இப்படி ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக இந்த பதிவு. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா பாருங்க, Namthamilar கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற அந்த 40 வேட்பாளர்கள் அடுத்த தேர்தலில் இருக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறமா அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுகின்ற 234 தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்க மாட்டார்கள். ஏன்னா இவர்கள் அந்த தேர்தலோடு அந்த எலெக்ஷன் டைம்லயே இவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். சீமானால் முழுமையாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். சாட்டை, இடும்பாவனம் கார்த்திக், இப்படி இவர்களால் பாதிக்கப்பட்டு அந்தந்த தேர்தலோடு அவர்கள் போய்விடுவார்கள். அதனால தான் அவங்களை பலியாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது. இப்போ Seeman தேடிக்கொண்டிருக்கிற புதிய பலியாடுகள், இப்போ சீமானை தொடர்ச்சியாக சீமானை தோல் உரித்து காட்டுகின்ற நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. குறிப்பாக இதில் முன்னெடுப்பு அதிகமாக செய்வது அதர்மம் மனோஜ், தோழர் யூடியூப் புரூட்டஸ். இவங்க இன்னும் அதிகமாக களமாடும் போது, அவர்களோடு நாமும் சேர்ந்து களமாடும் போது இங்க என்ன நடக்குதுன்னா, பல விஷயங்கள் சீமானை பத்தி மறைக்கப்பட்ட உண்மைகள் இப்ப வெளியில வருது இல்லையா? ஆடியோவும் வீடியோவும் இப்படி வெளியே வந்து கொண்டே இருக்கும்போது சீமானுக்கு Seeman மேல் இருந்த அந்த நம்பிக்கையை பல தம்பிமார்கள் இழக்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். அவங்க எல்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியில போறாங்க. ஆக்சுவலா நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போட்டு இருக்கும்போது ஒரு தம்பி ஒரு பதிவு போட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் வந்து இதுக்கு முன்னாடி பேசிய காணொலிகளை சொல்லியிருப்பேன், சீமானை பழிவாங்கும் தம்பிகள், அந்த தம்பிகள் வந்து வேற யாரும் இல்ல, அந்த விஷப்பூச்சிகள் அவங்க கூடவே இருக்கிறவங்க, அது Sattaidhuraimurugan, இடும்பாவனம் கார்த்திக், இவங்களை வந்து நான் மீன் பண்ணி சொல்லியிருப்பேன். அவர் Namthamilar கட்சியில அந்த முன்னாள் Namthamilar கட்சியினுடைய தம்பி, அவர் அந்த நம்ம வீடியோக்கு அவர் பதிவு போட்டிருப்பார், தோழர் நீங்க தவறா சொல்றீங்க, விஷப்பூச்சிகள் தம்பிகள் அல்ல. அவர் சொல்றார், விஷப்பூச்சிகள் தம்பிகள் அல்ல, அந்த நல்ல பாம்பே Seeman தான். தயவு செய்து சீமானை நம்பி Namthamilar கட்சிக்கு சென்று பொருளாதாரம், வாழ்க்கை, நேரம் ஒட்டுமொத்தமாக என்னை போல் யாரும் இழந்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் அவர் போட்டதுக்கு அப்புறமா தான் இந்த வீடியோவை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற முடிவுக்கே நான் வந்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ஏன்னா அதாவது பணம் சம்பாதிச்சிடலாம், நேரத்தையும் இளமையையும் திரும்ப கொண்டு வரவே முடியாது. அப்படி ஒரு இழப்பு இழந்தால் திரும்ப கிடைப்பது கஷ்டம். ஆனால் Namthamilar கட்சியில் பல பேர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு காலத்தையும் நேரத்தையும் உடல் உழைப்பையும் வீணாக வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம நின்றுட்டு இருக்காங்க தெருவுல. அப்படி எதிர்கால தம்பிகள் ஆகிவிடக் கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நீ என்னதான் திட்டினாலும் சரி, நாங்கள் உங்களுக்காகத்தான் நிற்கிறோம், உங்களுக்காக தான் பேசுறோம், உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்றதுதான் நாங்க தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு புரியல கூட ஒரு நாள் உனக்கு நிச்சயம் புரியும். நீயே பாதிக்கப்படும் போதுதான் உனக்கு அந்த வழி தெரியும்னா அதற்காக அந்த காலத்திற்காக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்றதுதான் என்னுடைய பதிவு. இப்படி Seeman இந்த கிராமப்புறத்தெல்லாம் சொல்லுவாங்க, புள்ள பிடிக்கிறவன் வந்துட்டா புள்ளைய பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு செயலைத்தான் Seeman அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஆட்சியை பிடிக்கணுன்றதெல்லாம் அவருடைய நோக்கமே இல்லை ராஜா. சீமானுக்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தில் உட்கார வேண்டும், இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சின்ன மயிரளவு இழை அளவு கூட அவருக்கு சிந்தனையே கிடையாது. தேர்தலில் போட்டியிட வேண்டும், எந்த கட்சிக்கு ஆதரவாக அவர் வந்து செய்யணும்னு விரும்புறாரோ அந்த கட்சியிடம் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு பலியாடுகளாக பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் ஒரு 40 பேரு, சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் 234 பேரை தனித்து நிற்க வைத்து ஓட்டை பிரிப்பதுதான் இவருடைய நோக்கம். இதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார், இதைத்தான் அவர் கடைசி வரைக்கும் செய்வார். இதனால் அவருக்கு இழப்பு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இவர் கடைசி வரைக்கும் நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லி பல பேரை நிதி நிலைமையில் ரொம்ப மோசமாக வைத்திருக்கிறார் இந்த Seeman. இப்போ சாட்டை துரைமுருகன் எந்த தேர்தல் நினைக்கிறான்? ஏதாவது தேர்தலை சாட்டை துரைமுருகன் எதிர்கொண்டிருக்கிறானா? ஏன்னா நிக்க மாட்டான். அவனுக்கும் தெரியும், நம்ம நின்னா நிச்சயமாக தோத்துருவோம், நம்ம வீட்டு காசு நம்ம எதுக்கு செலவு பண்ணணும், நம்மளே பல பேரை ஏமாத்தி பல பேர் வாழ்க்கையை நாசமாக்கி பல பேர் தாலி அறுத்து ஏதோ வச்சிருக்கோம், இதை எடுத்து போய் Seeman கிட்ட போனா தேர்தலில் நின்னா நம்ம தாலியை சீமா அறுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் நிக்க மாட்டாப்ல. பாவம் அக்கா காளியம்மால வந்து அங்கங்க நிக்க வச்சு அவர்களும் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. நிதி அளவுல அவங்களும் தேத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கான தரவுகளும் நம்ம கிட்ட இப்ப இருக்கு. அதுக்கப்புறம் இடும்பவனம் கார்த்திக், இவன் எவனுமே தேர்தலில் நிக்கிறது இல்லை. காரணம், தேர்தலில் சீட்டு கொடுக்கறதுக்காக குறைந்தபட்சம் 3 மாத காலம் ஆடுகள் தயாரிக்கப்பட்டு பொருளாதாரத்தில் நல்ல வெல் செட்டில்டா இருக்கிறவங்களா பார்த்து பிடிச்சி அவர்களுக்கு சீட்டை கொடுத்து அவர்கள் தோற்றதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு வந்து புரியுது. அதாவது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற மாதிரி அவங்களுக்கு அப்பதான் உண்மை புரியுது. என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்கள் தான் Seeman கிட்ட போனீங்க. Seeman வந்து வாங்கன்னு தான் கூட்டாரே தவிர நீ வந்தே ஆகணும்னு யாரையும் கூப்பிடல. புரியுதுங்களா? நீங்களாக சீமானை தேடி போய் உங்களுடைய செல்வங்கள், நேரம், இதை எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு ஐயோ நம்ம வந்தது வேற விஷயத்துக்காக, இது கட்சி வந்து நியாயமா இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யலாம்னு வந்தோம், ஆனா இங்க பணம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதே அப்படின்னு புரியும் போது நீங்கள் உங்களுக்கு மிஞ்சுவது ஏமாற்றமும் காயமும் மட்டுமே. அதாவது சாட்டை துரைமுருகனாலும் மட்டுமல்ல, சீமானும் சேர்த்து பண்டாரி தமிழ்மணின்னு ஒருத்தர், இலங்கை வாழ் தமிழர், அவர் வந்து அவருடைய வாழ்க்கையே நாசமா போய் அவருடைய மனைவி தற்கொலை பண்ணி கொண்டாங்க. அவருடைய வாழ்க்கை கடைசியில இப்ப வந்து ஒண்ணுமே சொல்லி கூட அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்படி பல பேர் அழிஞ்சு போயிருக்கிறாங்க சீமானால். இதை தடுக்க வேண்டும். இந்த தம்பிகளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப புதுசா வந்திருக்கிறவங்களுக்கு Namthamilar கட்சியினுடைய தொடக்கத்தில் ஆரம்பிக்கும் போது அதனுடைய வரைவு அறிக்கை உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? Seeman அவர்களால் தயாரிக்கப்பட்ட அந்த வரைவு அறிக்கை என்னன்னா, Namthamilar கட்சியினுடைய தலைவராக மேதகு பிரபாகரன் அவர்கள் இருப்பார். Namthamilar கட்சியினுடைய தலைவராக நிரந்தரமாக மேதகு பிரபாகரன் அவர்கள் இருப்பார். பெரியார் அவர்களுடைய கொள்கைகள் தான் Namthamilar கட்சியினுடைய கொள்கைகள், அதைத்தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இப்படித்தான் Namthamilar முதன் முதலில் வரையறுக்கப்பட்டது. பிற்காலத்தில் Seeman அவர்களுக்கு நாக்பூர்ல இருந்து அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு பெரியார் அங்கிருந்து தூக்கப்பட்டார். பெரியாரை தூக்கிட்டு பெரியாரை களங்கப்படுத்தும் வேலையை Seeman செய்ய தொடங்கினார். சீமானுக்கு என்னாச்சு? ஒண்ணும் இல்ல, மயிரா போச்சு. நினைத்தால் பெரியாரை உயர்த்தி பேசுவார், நினைத்தால் பெரியாரை திட்டி பேசுவார். நாங்கள் சீமானை வந்து மனநிலை சரியில்லாதவர் தான் பார்க்கிறோம். அதனால அதை பத்தி நாங்கள் கவலையே படுறதில்லை. ஆனால் எங்களுடைய கவலை எல்லாம் எதிர்கால இளைஞர்கள், நல்ல சக்திகள், அவர்கள் வீணாக போய்விடக் கூடாது. இப்படிப்பட்ட ஒரு திருட்டு கும்பலிடம், ஒரு மோசமான கூட்டத்திடம் சிக்கி இளமையான இந்த வாழ்க்கை வீணாக போய்விடக் கூடாது. இந்த பேச்சுல மயங்கி நீங்க வீணா போயிடுறீங்க, இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. அதற்காகத்தான் பதிவே தவிர Seeman வந்து கெட்டவர் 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 சொல்றதால Seeman கெட்டவர் தான்.
அதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் ஏன் திரும்ப திரும்ப இந்த பதிவை நான் பதிவு செய்யறேன்னா, எதிர்கால இளைஞர் சக்தி காப்பாற்றப்பட வேண்டும், எதிர்காலம் வீணா போயிடக்கூடாது என்பதற்காக உங்களுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் எப்ப திருந்துறீங்களோ அது வரைக்கும் இந்த பதிவு போடப்படும். இல்ல Seeman அவர்கள் மொத்தமாக அந்த கட்சியை வந்து எப்ப அவருடைய முகத்தை கிழியுதோ அப்போ நீங்கள் காப்பாற்றப்படும் வரை இந்த பதிவுகள் பதிவு செய்யப்படும். இப்படி சீமானால் வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் எந்த 40 பலியாடுன்னு தெரியல. அந்த பலியாடுகள் அதிகமாக இப்ப யாரும் வரமாட்டேன்றாங்க கட்சி. அதாவது நாங்க அதுக்கு முன்னாடி இருந்த Namthamilar போல இப்போ கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு முன்னாடி போட்டியிட தயாராக இருந்தார்கள். தோல்வி என்பது ஒரு சாதாரண விஷயம்தான். நின்னா தோத்துருவோன்றதெல்லாம் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தோல்வி அதுக்கப்புறம் தான் வெற்றி. ஆனால் நமக்கு வருகிற தோல்வி தெரிந்தே வரும்போது அது ஒரு சூழ்ச்சி என்னும்போது நம்ம எதுக்கு போட்டியிடணும், சீமானால் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு பல முன்னணி தலைவர்கள் புகழேந்தி மாறன், கணேசன், பண்டாரி தமிழ்மணி, மதுரையைச் சேர்ந்த இணை ஒருங்கிணைப்பாளர் வெற்றிக்குமரன், இப்படி ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், இப்படி அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம நிறைய பேர் அந்த கட்சியில ஆரம்பிக்கும் போது இருந்தவர்கள் யாரும் இப்ப கிடையாது. சீமானன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்தவர்கள் தான். ஆக பல பேர் தப்பித்து விட்டார்கள். Seeman கூட்டம் புதிய பலியாடுகளை இப்போ தேடிக்கொண்டிருக்கிறது. அதை தடுக்க வேண்டும். பலியாடுகளா யாரும் ஆகிவிடாதீர்கள். நாம் தமிழர், நாமே தமிழர் அப்படி என்பதெல்லாம் மேடையில் மட்டும்தான். நாம் தெலுங்கர், நாமெல்லாம் தெலுங்கர் அப்படி என்பதுதான் சீமானின் உண்மையான முகம். அதை நீங்கள் புரிந்து கொண்டால், நீங்கள் தெரிந்து கொண்டால், உங்க கண்ணு திறந்துருச்சுன்னா நீங்கள் காப்பாற்றப்பட்டு விடுவீர்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kannai Nambathey 007 தொடர்ந்து இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.